ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நினைவு கூறும் சம்பவம் மளிகை கடை அண்ணாச்சி சொன்னது பார்ட் டூ. அப்போ அந்த அண்ணாச்சி அனுபவத்தில் சொல்லும்போது, இந்த ஜனங்கள் ஐயோ பாவம், ஏன்னா அவரும் கொஞ்சம் கடவுளுக்கு பயந்தவர், கடின உழைப்பாளி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சம்பவம். கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு பையன் படிக்கிறான், இன்னொரு பையன் ஒரு நல்ல தொழிலுக்கு போகிறான். வீட்டில் நாலு வருமானம் ஆயிடுச்சு. வீட்டுக்காரு ஒரு ஒர்க் பண்ணுறாரு, அந்த அம்மா ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, பையன் படிச்சுக்கிட்டு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறான், இன்னொரு பையன் ஒரு நல்ல ஜாப்பில் இருக்கான். அந்த சின்ன வீட்டில் ஃபேனு கீழே படுக்கும்போது ஒரு சண்டை வருது. நான் தான் ஃபேனு கீழே படுப்பேன், இன்னொரு பையன் நான் தான் படுப்பேன். ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்து அடிச்சுக்கிட்டாங்க. அடித்து அடிதடியாகி ரத்தமாகி கடைசியில் ரெண்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. எவ்வளோ அறிவு பாருங்கங்க, என்ன அறிவு! அண்ணன் தம்பி ஒரு ஃபேன் காற்று கீழே படுக்கிறது, ஒரு அறியாமல் ஒரு சண்டை. கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசுகளை கொண்டு வீணாக போயிட்டு வராங்க. அந்த ஒரு நிமிஷம் பொறுமை இல்லை. சரி, அப்படியே இந்த ஏழப்பட்ட ஜனங்கள்கிட்ட இன்னொரு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு பெயிண்ட் வேலையோ இல்லை கடினமான வேலையோ பார்த்துட்டு வீட்டில் குறிப்பிட்ட காசை கொடுத்துட்டு தன்னுடைய சொந்த செலவுக்காக கொஞ்சம் காசை எடுத்துகிட்டு போய் சரக்கு வாங்குறாங்க. அதை பாருங்கள், அந்த சரக்கை வாங்குறது, அந்த ஒரு பாலஞ்ச இடத்துல குடிக்கிறது, ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல போய் குடிக்கிறது, அவங்களுக்கு அது ஒரு கல்ச்சரலாக இருக்காங்க. நாத்தம் கூட இருக்கும். அந்த நாத்தத்துக்குள்ளே போய் அதை உட்காந்து குடிக்கிறாங்க. இந்த நாத்தத்தில் போய் உட்காந்து குடிக்கும்போது பாருங்கள், இதில் கடவுள் பயம் வேறு. அதில் மூணு சட்டத்துக்கு தரையில் விட்றானுங்க, மூக்கை சூட்டுறானுங்க. இதெல்லாம் எப்படி என்னாச்சு நீங்கள் பார்த்தீங்க, அந்த அநியாயத்தை தான் பார்க்குறோம அப்படின்னு கிட்டார். மூக்கில் மூணு சட்டை விட்றானுங்க, இவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிட்டு கடைசியில் அதை பங்கு வைக்கிறதுல கொஞ்சம் கூட குறைய வந்து ஒருத்த ஒருத்தர் தப்பாக பேச அடிச்சுக்கிட்டான். அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சிட்டு ஸ்டேஷனில் போய் நிற்கிறானுங்க. பாருங்கள், ரெண்டாவது பிரச்சனை. இப்படி பிரச்சனை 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 பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனங்கள்கிட்ட ஏன் பிரச்சனை பண்ணுறாங்க, ஏன் சண்டை போடுறாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதுக்கு மத்தியில் கடவுளும் இருக்கார். அதுதாங்க கொடுமை. இதில் இந்த ஜாதி மதம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. இந்த சென்னையை பொறுத்தளவு இந்த ஏரியாக்களை வந்துட்டால் என்னமோ நாய் கடித்து விஷம் உண்டாகி அந்த மனுஷன் நாயை மாதிரி குலைக்கிற மாதிரி ஒரு லேடிஸை பார்த்து இன்னொரு லேடிஸு, இன்னொரு லேடிஸை பார்த்து இன்னொரு லேடிஸு, ஒரு ஆணை பார்த்து இன்னொரு ஆறு, ஒரு பையனை பார்த்து இன்னொரு பையன், இந்த ஏரியாவில் இருக்குன்னா இப்படி தான் இருக்கணும் இப்படின்ட்டு தங்களுக்குள்ளேயே வகையெடுத்துக்கிட்டு அநியாயமாக சண்டையை போடுறாங்க. சின்ன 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 காரியங்கள். பத்தாவது குறைக்கு இந்த செய்வனை மந்திரம் பண்ணுறது, சூனியம் பண்ணுறது, இது வேறு அநியாயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புருஷன் குடிகாரனாக இருப்பான், பொண்டாட்டி வீட்டில் இருக்கும், இது ஒழுங்காக காசு கொடுக்காது, அந்த மனைவி சண்டை போடும். உடனே அது சண்டையை போட்டு அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போகுது. உடனே இந்த அம்மா சொல்லுது, பொண்டாட்டி கோச்சிட்டு போனால் ஏதோ பண்ணியிருப்பாங்கடி, குடும்பத்துக்குள்ளே ஏதோ பண்ணியிருப்பாங்கடி. இது இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நைட்டில் பேய் வருது, பிசாசு வருது அப்படின்ட்டு இவங்க பெரிய பெரிய வயசு இருந்தாலும் இந்த மாதிரி ஜனங்கக்கிட்ட போய் பணத்தை காலி பண்ணுறது, வேஸ்ட்டு பண்ணுறது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இந்த ஜனங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. பல பேர்கிட்ட தங்களுடைய பணங்களை கொண்டு அநியாயமாக இழக்கிறாங்கங்க. இது எப்படி சொல்கிறதுனே புரியலை. இதில் கோபம், சண்டை, வெறுப்புணர்ச்சி, எத்தனை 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 அடுக்கிக்கிட்டே போகலாம். ஐயோ பாவங்க தாங்க. சரி, இந்த இடத்துல எப்படி என்னாச்சு நீங்கள் பேலன்ஸ் பண்ணி வியாபாரம் பண்ணுறீங்க? அது கொஞ்சம் கஷ்டமானது தான். ஆனால் எனக்கு ஆலோசனை சொன்னவர் வந்து கொஞ்சம் நல்லவர். அவர் என்ன சொன்னார், இந்த இடத்துல இந்த ரவுடிசமாக இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாயந்தர டைமில் வந்து நின்றுக்கிட்டு, ஏய் கொஞ்சம் கடலை கொடுறா, டேய் கொஞ்சம் தேங்காய் கொடுறா அப்படின்ட்டு பந்தாவாக கேட்பாங்க. நம்ம வயசு பெரியவனாக இருந்தாலும் அவர் ரவுடிசம் ஆகிட்டாருன்னா அவர்கிட்ட ஒரு பந்தா வந்துடும். நம்ம ரவுடியாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட காட்ட முடியாது இல்லையா, ஏன்னா தொழில் ஆயிடுச்சே. உடனே கொஞ்சம் கடலை அள்ளி கொடுப்பேன், ஒரு பீஸ் தேங்காய் கொடுப்பேன். அதை என்ன சொல்லுவாங்கன்னா, சிற்பி கையில் கிடைச்சா கல், கொலகாரன் கையில் கிடைச்சா கல், சிற்பி கையில் கிடைச்சா சிலைங்கிற மாதிரி அந்த ரவுடி பயலையே அங்கே பக்கத்தில் உட்கார வச்சுருவேன். நம்ம வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவன்கிட்ட பேச மாட்டான், அவனும் பேச மாட்டான். ஆனால் அவன்கிட்ட ஒரு நல்ல குணம் என்னென்னா, அவனுக்கு எதிரியாக தெரிகிறவங்கள்ட்ட தான் சண்டை போடுவானே தவிர அவனுக்கு பயந்து இருக்கிறவங்ககிட்ட சண்டையை போட மாட்டான். அவன் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருப்பான். அதை வச்சு அவங்க சித்தப்பன், பெரியப்பன், மாமன் இவங்க எல்லோரும் வந்து பொருள் வாங்க வருவாங்க. இதில் ஒரு சில ஆளுங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இவனுக்கு கொடுக்குற செலவை அவங்கக்கிட்ட நான் வசூல் பண்ணிக்கிறது. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு வேறு என்ன பண்ண முடியும்? ஆடுற இடத்துல ஆடி தான் கிடக்கணும், பாடுற இடத்துல பாடி தான் கிடக்கணும். இவங்களெலாம் நம்ம திருத்தவா முடியும்? சாமிங்களும் தலைவர்களும் வந்துமே திருந்தாதவங்க இப்போ நாம் போய் திருந்திட போகிறாங்க அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்படி இருக்கும்போது அவருக்கு வியாபாரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போது பைசா பத்தலை. உடனே பக்கத்தில் இருந்த அந்த ரவுடிக்கிட்ட கூப்பிட்டு, அண்ணே வியாபாரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் கையில் காசு கொடுத்து வாங்கினா பொருள் நம்மளுக்கு சீப்பாக கிடைக்கும், இதுக்கு என்ன பண்ணலான் இருக்கேன். அதெல்லாம் என்ன அண்ணாச்சி, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு வட்டிக்கு விட்றாரு, உனக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லு அப்படின்னு அவனே சொன்னாப்புல. அப்போ இந்த வட்டிக்கு வாங்குறதை பற்றி எங்கள் சமுதாய ஆளுங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, பல அனுபவங்களை நம்ம முன்னாடி எடுத்துக்கிடணும். வியாபாரிங்கிறவங்க கையில் பணம் தாராளமாக வரும். அந்த தாராளமாக வர்ற நேரத்தில் மிக்க ஜனங்க மாதிரி நம்ம அதை வரவுக்குள்ளே செலவு பண்ணோன்னா கண்டிப்பாக சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம அரை பைசா வட்டிக்கு வாங்கினாலும் அது லாபம் இருந்தால் நம்ம வட்டி கொடுக்கலாம், லாபம் இல்லைன்னா நஷ்டத்தில் போயிடும். லாபம் வரும்னு நினச்சி போட்டால் நஷ்டத்தில் போயிடும். லாபம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு பத்து பர்சன்ட் வட்டி கொடுத்தாலும் இருபது பர்சன்ட் கிடைக்குன்னா பத்து பர்சன்ட் லாபம். அப்போ எவ்வளோ லாபமோ அதுக்கு மட்டும் கன்ஃபார்ம் பண்ணி வட்டி வாங்கணும் அப்படின்னு ரொம்ப அட்வைஸ் பண்ணாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடனே அதை நான் கேட்டுக்கிட்டு அவங்கக்கிட்டே எட்டு பைசா வட்டிக்கு வாங்கினேன். எட்டு பைசா வட்டிக்கு வாங்கி இருபது பர்சன்ட் லாபத்தில் அவங்க சொந்தக்காரங்களுக்கு கொஞ்சம் கடன் கொடுத்தேன். அப்புறம் பத்து பேர் இருபது பேர் வந்தாங்க. எம்மா என்கிட்ட துட்டு இல்லை, எனக்கே அண்ணங்கிட்ட வாங்கி தான் கொஞ்சம் கொடுத்துருக்கேன், அப்புறம் அந்த வட்டி கட்டணும் தவிர்த்து அப்படியே சமாளித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க சொந்தக்காரங்களே இன்னொருத்தர், அண்ணாச்சி நீ கரெக்டாக வட்டி கொடுக்குற, அதனால் நான் உனக்கு அஞ்சு பர்சன்ட்டுக்கு வட்டி தரேன் அப்படின்னாப்புல. நான் அவர்கிட்ட தான் கேள்வி கேட்டேன். ஏன்னா இவங்க அஞ்சு பர்சன்ட்டுக்கு தராங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம அவசரப்பட்டுறக்கூடாதுல்ல. உடனே அவர் ஏஜென்ட் மாதிரி சரி பரவாயில்ல நானே வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர் அங்கே போயிட்டு மூணு பர்சன்ட்டுக்கு பேசி நம்மளுக்கு அஞ்சு பர்சன்ட்டுக்கு கொடுத்தாரு. அவருக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன். சில இடங்களை விதைச்சி தானே ஆகணும், நானும் கண்டு நீ வச்சுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே அஞ்சு பர்சன்டில் எட்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு வந்துட்டேன். அப்போ இன்னும் கொஞ்சம் கடனை எக்ஸ்டென்ஷன் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பேர், அண்ணாச்சி நாங்கள் பேங்கில் பணம் போட்டிருக்கோம், அதில் எங்களுக்கு வட்டியே கம்மியாக தான் வருது, நீங்கள் தான் நல்லா வட்டி கொடுக்குறீங்களா கொடுங்கன்னு பணம் ஏகப்பட்ட பேர் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதை பார்த்துட்டு பக்கத்தில் இருந்த ஒரு மளிகை கடைக்காரங்க திருட்டு பயலுவ இந்த அப்பாவி ஜனங்கக்கிட்ட சீட்டு பிடிக்கிறேன், பண்டு பிடிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி கிரமச்சம் பண்ணிட்டு பல கோடி ரூபாயை சுருட்டிட்டு போயிட்டானுங்களாம். பாவம் யார் பண்ணாலும் பாவம் தாங்க, அந்த பாவத்தை நம்ம பார்க்கக்கூடாது. அதனால் அந்த ஜனங்கக்கிட்ட வாங்கின பணத்துக்கு நேர்மையாக எனக்குள்ள லாபத்தை வச்சுக்கிட்டு நேர்மையாக கொடுத்துக்கிட்டு இருந்தேன். படிப்படியாக கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆசீர்வதிச்சுக்கிட்டு வந்தார். இந்த ஜனங்கக்கிட்ட அவங்க தப்பு பண்ணாலும் நாம் தப்பு பண்ணாமல், அவங்க கஷ்டப்பட்டாலும் நாம் அவங்கள கஷ்டப்படுத்தாமல், அவங்களோட ஒரு நண்பராக நண்பராக பழகி வரும்போது சில கோயில் திருவிழாக்கள் வரும், அதுக்கு டொனேஷன் கேட்பாங்க. அதுக்கு தலைவரையே யூஸ் பண்ணிக்கிறது. நாமளாக கொடுத்தா நூறுரூவா கொடுப்போம், அவரு கொடுத்தா தொண்ணூறுரூவா தான் கொடுப்பாரு. நான் என்ன பண்ணுவேன், தலைவரை நீயே பெருசாக செய்யின்னு சொல்லி ஒரு நூற்றம்பது ரூபாயை கொடுத்து அவர் பேர்லேயே கொடுக்க வச்சதுனால அவருக்கு மதிப்பு, அதை வச்சு நமக்கு மதிப்பு. என்னமோ சொல்லுவாங்களோ, புல்லுக்கு போகிற நெல், புல்லுக்கு போகிற தண்ணி நெல்லுக்கும் போனது, நெல்லுக்கு போகிற தண்ணி புல்லுக்கும் போன மாதிரி. அதனால் நம்மளுக்கு பவர் கூடிக்கிட்டே வந்துச்சு. கடவுள் ஆசீர்வதிச்சார். அல்லேலூயா, ஆமேன்.